ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஹேர் டையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் உள்ள செம்பருத்தி இலைகள் இருக்குதுல்ல, அதை வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து முடி அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் வந்து இந்த காம்பு இதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல இலைகளாக பார்த்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியில் எடுத்து வாஷ் பண்ணிக்கோங்க. இதோட பூச்சி இலைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். நல்ல இலைகள் மட்டும் எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம தலையில் வந்து தேய்க்கும் போது எந்த வித ஹேர் ஃபால், அதனால் கூட ஹேர் ஃபால் ஆகலாம். பூச்சி இலைகள்லாம் சேர்த்திங்க அப்படின்னா. இதை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நான் மிக்சியில் நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு பொருள் வந்து நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறோம். அது வந்து டிகாஷன் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த பாத்திரத்தை நான் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அளவு போதும். ஒரு டம்ளரு நம்ம அரை டம்ளர் அளவு ஆகிற அளவுக்கு கொதிக்க வச்சா போதுங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் டீ தூள் எடுத்துக்கிட்டேங்க. டீ தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வேணால் 3 ஸ்பூனு அளவு கூட சேர்த்துக்கலாம். நான் 2.5 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இது இப்போது நல்லா கொதிச்சு வரணுங்க இந்த டிகாஷனு. இப்போ நல்லா இதை நல்லா கொதித்து ஒரு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த ஒரு டம்ளர் அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா கொதித்து இதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி நம்ம டீ தூள், இந்த சாயப்பொடி, இந்த இதுதான் வந்து நம்ம ரெடி பண்ணி அது கூட சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அதனால் நல்லா வந்து இதோட சாறு ஃபுல்லு இறங்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுருங்க. பாருங்கள், இப்போவே நல்லா டீ தூள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. டீ தூள் வந்து நம்ம முடிக்கு ஒரு நல்ல ஒரு கலர் பிடிக்கிறதுக்கு இந்த டீ தூள் நல்ல உதவியாக இருக்குங்க. இது கூட நீங்கள் கிராம்பு கூட சேர்த்துக்கலாம். அது சேர்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சளி பிடிக்கிறது அந்த தொந்தரவு இருக்காது. அதனால் கிராம்பு சேர்த்துக்கலாம். அது இல்லாட்டி நீங்கள் வந்து கற்பூரம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சளி வந்து பிடிக்காது. நீங்கள் தேய்க்கும் போது சளி பிடிக்காது. இப்போது நம்ம இலைகள் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஒரு சில இலைகள் வந்து பூச்சி இலைகள் இருக்கும், அதனால் நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு நல்ல இலைகளாக மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் எடுத்து நைஸாக அரைக்க போகிறேன். இப்போ நம்ம டிகாஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. டிகாஷன் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி ஆற வைக்க போகிறோம். இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க.
நம்ம அளவு வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கோம். ஏன்னா வந்து நிறைய தண்ணி ஊற்றினா இதோட டிக்காஷன் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்காதுங்க. இப்போது இது ஒரு செகண்ட் ஆறட்டும். இதமான சூட்டில் இருந்தால் கூட போதும். இது உடனே டக்குன்னு ஆறி டிக்காஷன் வந்து நம்ம முடியை நல்ல ஒரு கலர் கொடுக்கறதுக்கும் ஷைனிங் கொடுக்கறதுக்கும் இந்த டிக்காஷன் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. இப்போ இதை நான் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை எடுத்து உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போது இந்த இலைகள் கூட, இந்த செம்பருத்தி இலைகள் கூட இந்த டிக்காஷன் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். இப்போ இந்த டிக்காஷன் தண்ணி மட்டும்தான் நம்ம ஊற்றி அரைக்க போகிறோம். இப்போது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இதை வந்து நம்ம இரும்பு கடாய் எடுத்துக்கிறேன். இரும்பு கடாயில் இப்போ நான் இதை வந்து வடிகட்டி எடுக்க போகிறேன். இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதோட நம்ம எந்த டஸ்ட்டும் இல்லாமல் இருக்கிற அளவுக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் இரும்பு கடாயில் தான் எடுத்திருக்கேன். இரும்பு கடாயில் நீங்கள் இந்த அளவுக்கு நல்ல தூசி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்ம தலையில் இல்லாட்டி அந்த டஸ்டெல்லாம் பிடிச்சி அது பொடுகாக மாறும். அதனால தான் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க சொல்கிறேன். கொஞ்சம் ஃபில்ட்ரு ஆகிறதுக்கு லேட்டாக தான் ஆகும். ஏன்னா நம்ம கெட்டியாக அரைச்சிருக்கிறோம். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இரும்பு கடாயில் தான் ஊற்றிருக்கேன். இரும்பு கடாயில் இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி இந்த செம்பருத்தி இலையை எடுத்துக்கலாம். இது கூட நான் வந்து கருஞ்சீரக பொடி வந்து சேர்க்க போகிறேன். இது கூட ஒரு ஸ்பூனு கருஞ்சீரக பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க. மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. பாருங்கள், நல்லா கலந்துருச்சு. நல்லா ரெண்டும் செட் ஆகி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த அளவில் நம்ம வந்து அப்படியே இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் நம்ம தலையில் எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு பிளேட் போட்டு அப்படியே வச்சிடலாம்.
இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. நம்ம ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளது ஹேர் டை வந்து நல்லா செட் ஆகி வந்துருச்சு. ஓரளவுக்கு நம்மளோட கலருக்கு கொஞ்சம் கலர் மாறி வந்துருச்சு. நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு நாள் கூட, ஒரு நைட்டு ஃபுல்லாக கூட வச்சுருந்துட்டு அடுத்த நாள் கூட ஆட் பண்ணலாம். இப்போ வந்து நான் வந்து தலையில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தலையில் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம ஹேர் டை பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஹேர் டை பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா நம்மளோட சேர்த்துருக்கிற எல்லா பொருள் 2-3 பொருட்களும் சரி நல்ல ஒரு சூப்பரான நல்ல ஒரு ஹேர் டையாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த ஹேர் டையை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம தலையில் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் அப்புறம் நம்ம தலையில் இதை ஃபுல்லும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படி ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சின்ன மைல்டு ஷாம்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேபி ஷாம்போ அது மாதிரி நீங்கள் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இப்படியே நீங்கள் ஒரு மாதம் தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் டை வந்து சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் முடி நல்லா ஒரு கருகருன்னு மாறிக்கும். இப்போ இந்த ஹேர் டையை போட்டு இந்த ஹேர் டை ரெடி பண்ணியாச்சு. இந்த ஹேர் டைக்கு ஒரு சின்னதாக ஒரு ஷாம்பு ரெடி பண்ண போகிறோம். இப்போது நான் செம்பருத்தி பூ வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இந்த செம்பருத்தி பூவை வச்சு தான் இன்றைக்கி ஷாம்புக்கு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஷாம்பு மைல்டு ஷாம்பு மாதிரி போட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட முடி நீங்கள் போட்டிருக்கிற ஹேர் டை வந்து கலர் வந்து ரொம்ப நேரம் நல்லா பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டும் நல்லா கிடைக்குங்க. நல்ல ஒரு ஷைனிங்காகவும் நல்ல ஒரு சூப்பராக முடி கொட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனாகவும் இருக்கும். இப்போ நான் செம்பருத்தி பூ வந்து நான் எடுத்து இதில் வந்து ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேங்க. அரை மணி நேரம் ஊறினா போதும். வெறும் தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த இதை வந்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த செம்பருத்தி பூவோட நல்ல எசன்ஸு இறங்கிரும். நமக்கு ஒரு சூப்பரான ஷாம்பு கிடைக்கும். இப்போ இதை நல்லா நான் நல்லா கலந்து விட்டுறேன். இப்படி கையிலையே இந்த அளவுக்கு இப்படி நல்லா பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா இதோட எசன்ஸு நல்லா இறங்கிரும். பாருங்க. அப்படி இல்லைனாலும் மிக்சியில் நீங்கள் நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம ஷாம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளோட ஷாம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். டவ் ஷாம்பு அப்படின்னா ரொம்ப நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இந்த ஷாம்பு தான், மைல்டான ஷாம்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது அதிகமாக சேர்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம முடிக்கு சேர்கிற அளவுக்கு கலந்தால் போதும். நம்ம ஷாம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஷாம்பு, இந்த ஷாம்பு வந்து நீங்கள் அந்த தலையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஷாம்பு, மைல்டான ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம தலைக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா ஷைனிங்காக வளருங்க. இது பொடுகு தொல்லை இருந்தாலும் பொடுகு தொல்லையும் நல்லா கிளியர் ஆகி உங்களுக்கு சூப்பரான முடி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டை கூட இந்த ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.